ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இது என் மாடித்தோட்ட அடுக்கு மல்லி செடியில் இருந்து முளைத்த செடி. பிடுங்கி கொண்டு வந்தேன். அதை பிடுங்கவே முடியவில்லை. அவ்வளவு முட்கள் இருக்கிறது. என் கையே பொத்தலாகிவிட்டது அதன் முள்பட்டு. அந்த செடியை சாகடித்துவிட்டு இது முளைத்து இருக்கிறது. இது என்ன செடி என்று சொல்லுங்கள். நான் முதலில் சிறுகீரை செடி என்று நினைத்து விட்டுவிட்டேன். அதன் இலை போல்தான் தெரிகிறது. பிறகு பார்த்தால் அது பயங்கரமாக வளர்ந்து அதில் அப்படி முட்கள் வந்து இருக்கிறது. அவ்வளவு முட்கள் இருக்கிறது. கூட குட்டி போட்டது போல் இன்னொரு சின்ன செடியும் முளைத்து விட்டு வந்தது. இன்னைக்கு பிடுங்கியே தீருவது என்று அதை பிடுங்கி என் கை மொத்தம் ரணகலமாகிவிட்டது. யாராவது தயவு செய்து கொஞ்சம் சொல்லுங்கள், இது என்ன செடி என்று. ப்ளீஸ் கட்டாயம் சொல்லுங்கள் என்ன செடி.